வணக்கம். All in one zone devotional சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கு நம்மளுடைய சேனலில் ஒவ்வொரு சிவபக்தனும் ஒவ்வொரு பக்தர்களும் தெரிந்து கொள்ள வேண்டிய மற்றும் சொல்ல வேண்டிய ஐந்து முக்கியமான சிவ மந்திரத்தை பற்றி நாம் விரிவாக பார்க்கலாம். அதற்கு முன்னால் நம்மளுடைய சேனலில் இதான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, நம்ம சேனலை முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஆல் என்கின்ற ஆப்ஷனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் மிஸ் பண்ணாமல் தெரிய வரும். நம்ம வீடியோவை முழுமையாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு டவுட்ஸ் இல்லாமல் புரிய வரும். நம்ம சேனலில் பல ஆன்மீக தகவல் மற்றும் மந்திர ஜபங்கள் மற்றும் நாம ஜபங்கள் மற்றும் பரிகாரங்களை பற்றி கொடுத்து கொண்டே வருகிறோம். அந்த வரிசையின்படி நாம் இன்னைக்கு சிவபெருமானின் ஐந்து முக்கியமான மந்திரங்களை நாம் தினம்தோறும் ஜபிக்க வேண்டும் என்பதை நாம் விரிவாக பார்க்கலாம். முதல் மந்திரமான சிவபெருமானின் மந்திரம், அதாவது சிவோகம் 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 சிவோகம். இந்த மந்திரம் சிவபெருமானின் முக்கியமான மந்திரமாகும். இது சிவபெருமானின் அடையாளத்தை குறிக்கிறது. இந்த மந்திரத்தின் அர்த்தம் நான் சிவன் என்று அர்த்தமாகும். இந்த மந்திரத்தை உச்சரிக்கும் பொழுது நாம் அனைவரிடத்தில் சிவபெருமான் இருக்கிறார் என்பது அர்த்தமாகும். மற்றும் இந்த மந்திரத்தை நாம் ஜபிக்கும் பொழுது நாம் நம்முடைய உணர்வுகளாகிய பக்தி மற்றும் சிவ அர்ப்பணிப்பு என்று ஏற்படுகிறது. மேலும் சிவோகத்தை நாம் உச்சரிக்கும் பொழுது நாம் இறைவனுடன் ஒன்றாக கலந்திருப்பதாக உணர முடிகிறது. அடுத்த சிவபெருமானின் முக்கியமான சிறப்பு வாய்ந்த மந்திரம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய என்ற தாரக மந்திரமே ஆகும். இது சிவபெருமானின் எளிமையான மந்திரமாகும். இந்த மந்திரம் மிகவும் சக்தி வாய்ந்த மந்திரமாகும். இதன் அர்த்தம் நான் சிவபெருமானை வணங்குகிறேன் என்று அர்த்தமாகும்.
இந்த மந்திரம் ஓம் என்ற பிரபஞ்சத்தின் ஒலியை தொடக்கமாக கொண்டு ஒரு பக்தன் சிவபெருமானுக்கு அவனுடைய தெய்வீக ஆற்றலும் மற்றும் அருளை சம சமர்ப்பிக்கிறான் என்று அர்த்தம். இந்த மந்திரத்தை அவன் உச்சரிக்கும் பொழுது அவனுடைய மனம், உடல் மற்றும் ஆன்மாவை சுத்தப்படுத்துகிறது. இந்த மந்திரத்தை ஓம் நமச்சிவாய என்று யார் ஜபிக்கிறார்களோ அவர்கள் அண்ட சராச்சரத்தை சக்திகளை தனக்குள் கொண்டு வருகிறார்கள் என்பது அர்த்தம். இந்த மந்திரம் தெய்வீகத்துடன் தொடர்புடைய சக்திகளை கொண்டுள்ளது. இந்த மந்திரத்தை யார் உச்சரிக்கிறார்களோ அவர்களுடைய உள்ளார்ந்த மனம் அமைதி, வலிமை மற்றும் பிறப்பு இறப்பு போன்ற சுழற்சிகளிலிருந்து விடுதலை அடைகிறார் மற்றும் சிவபெருமானின் முழுமையான ஆசீர்வாதங்கள் அவர்களுக்கு கிட்டும் என்பது ஐதீகம். அடுத்த மிக சக்தி வாய்ந்த ஒரு அற்புதமான மந்திரத்தை பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அதுதான் மகா மிருத்யுஞ்சய மந்திரம். மந்திரத்தை இப்போ நம்ம பார்க்கலாம். ஓம் திரியாம்பகம் யஜாமகே சுகந்திம் புஷ்டி வர்தனம் உருவருவமிவ பந்தனன் மிருத்யோர் முக்ஷீவ மாம்ரிதத். அதாவது ஓம் திரியம்பகம் யஜாமகே சுகந்திம் புஷ்டிவர்த்தனம் உருவருகமிவ பந்தனன் மிருத்யோ முக்ஷீய மாம்ரிதத். ஓம் திரியம்பகம் யஜாமகே சுகந்திம் புஷ்டிவர்தனம் உருவருகமிவ பந்தனன் மிருத்யோர்முக்ஷீய மாம்ரிதத். ஓம் திரியம்பகம் யஜாமகே சுகந்திம் புஷ்டிவர்தனம் உருவருகமிவ பந்தனன் மிருத்யோர்முக்ஷீய மாம்ரிதத். இந்த மந்திரத்தின் அற்புதத்தை பற்றி நாம் இப்போ பார்க்கலாம். இது மகா மிருத்யுஞ்சய சிவபெருமானின் மந்திரமாகும். இந்த மந்திரத்தை நாம் தினம்தோறும் ஜபித்தால் மரண பயம் மற்றும் துன்பம் விலகி ஓடும் என்பது ஐதீகம்.
இந்த மந்திரம் நமக்கு பாதுகாப்பு கவசமாகும். அதாவது நோய்களிலிருந்து விடுதலை தரும் மந்திரமாகும். அகால மரணம் மற்றும் விபத்துக்கள் ஏற்படாது நம்மை பாதுகாக்கும். அப்பேற்பட்ட அதிசக்தி வாய்ந்த அற்புதமான மிருத்யுஞ்சய மந்திரத்தை நாம் தினமும் ஜபிக்க வேண்டும். இது மிருக சஞ்சீவி மந்திரம் என்று அழைக்கப்படுகிறது. இது பக்தர்களுக்கு உயிர் மற்றும் பாதுகாப்பு கவசமாக அமைகிறது. மேலும் புத்துணர்ச்சி தரும் மந்திரமாக அமைகிறது. சிவபெருமானின் ஆசீர்வாதங்களை நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும் என்பது நம்பிக்கை. இந்த மகா மிருத்யுஞ்சய மந்திரத்தை எவன் ஒருவன் உச்சரிக்கின்றானோ அவனுடைய நோய்கள் படிப்படியாக தெய்வ ஆற்றலை கொண்டு குணமாவதை கண்கூட அவன் அனுபவிக்கலாம் மற்றும் நோயிலிருந்து முற்றிலுமாக விடுதலை அடையலாம் என்பது நம்பிக்கை. மேலும் தெய்வீக குணப்படுத்தும் ஆற்றலை உடையது இந்த மகா மந்திரம். மேலும் மக்கள் பிறப்பு மற்றும் இறப்பு போன்ற சுழற்சியிலிருந்து சுழற்சி பயத்திலிருந்து விடுபடலாம் என்பது நம்பிக்கை. இந்த மகா மிருத்யுஞ்சய மந்திரத்தை தினமும் நாம் கேட்க வேண்டும் அல்லது தினமும் நாம் ஜபிக்க வேண்டும். அப்பொழுது நாம் நோயிலிருந்து முற்றிலுமாக விடுதலை அடைவோம் என்பது நம்பிக்கை. அடுத்த மந்திரம் ஓம் நமோ பகவதே ருத்ராய. ஓம் நமோ பகவதே ருத்ராய. ஓம் நமோ பகவதே ருத்ராய. இந்த மந்திரம் சிவபெருமானின் அவதாரத்தை குறிக்கிறது. சிவபெருமானின் ருத்ர அவதாரத்தை குறிக்கிறது. ருத்ர பகவான் அழிவு மற்றும் சக்தியின் அடையாளமாக விளங்குகிறான். மேலும் பக்தனின் எதிர்மறை ஆற்றல் மற்றும் தடைகளை விலக்கக்கூடிய அதிசக்தி வாய்ந்த அற்புதமான மந்திரமாகும். இந்த மந்திரத்தை யார் உச்சரிக்கிறாளோ, எந்த பக்தன் உச்சரிக்கிறார்களோ அவர்களுடைய உடலிலிருந்து தீய சக்திகள் அனைத்தும் விலகி போகும் என்பது நம்பிக்கை.
இந்த மந்திரம் நமக்கு பாதுகாப்பு கவசத்தை தருகிறது. மேலும் நம்மை ஆன்மீக ரீதியில் கொண்டு செல்கின்ற வழியே ஆகும். அடுத்தது சிவகாயத்ரி மந்திரத்தை பற்றி நாம் இப்போ பார்க்கலாம். ஓம் தத்புருஷாய வித்மகி மகாதேவாய தீமகி தன்னோ ருத்ரக் பிரச்சோதயாத். ஓம் தத்புருஷாய வித்மஹி மகாதேவாய தீமகி தன்னோ ருத்ரக் பிரச்சோதயாத். ஓம் தத்புருஷாய வித்மஹி மகாதேவாய தீமகி தன்னோ ருத்ரக் பிரச்சோதயாத். இந்த சிவ காயத்ரி மந்திரம் சிவபெருமானுக்கு அர்ப்பணிக்கப்பட்டது. இந்த சிவ காயத்ரி மந்திரம் பழங்காலத்திலிருந்து தொன்று தொட்டு வருகிறது. மிகவும் பாரம்பரியமான மந்திரமாகும். இந்த சிவ காயத்ரி மந்திரத்தை எந்த பக்தன் உச்சரிக்கிறானோ அவர்களுக்கு ஞானம் மற்றும் உள் மாற்றத்தை ஏற்படுத்துகிறது என்பது நம்பிக்கை. மேலும் அவர்களுக்கு ஆன்மீகத்தில் ஈடுபடுகின்ற உணர்வும் மற்றும் பிரபஞ்சத்தின் ஈடுபாடும் கிடைக்கிறது. மற்றும் அவர்கள் சரியான பாதையில் வழி நடத்தவும் உதவுகிறது. இது மேலும் அவர்களுக்கு சுய உணர்வும் உதவுகிறது. மேலே கூறிய இந்த ஐந்து சிவபெருமானின் மந்திரத்தை நாம் தினமும் உச்சரிக்க வேண்டும். அல்லது நாம் ரெக்கார்டு செய்து தினமும் ரெக்கார்டை ப்ளே செய்து நாம் கேட்டாலும் சரி, ஜபித்தாலும் சரி, நமக்கு புண்ணியம் உண்டாகும். என்ன அன்பர்களே, நாம் இந்த வீடியோவில் சிவபெருமானின் ஐந்து சக்தி வாய்ந்த மந்திரங்களை பற்றி நாம் விரிவாக பார்த்தோம். அதனுடைய அர்த்தம் மற்றும் எப்படி ஜபிக்க வேண்டும் என்பதையும் நாம் பார்த்தோம். இந்த மந்திரங்களை தினமும் நாம் ஒரு முறையாவது ஜபிக்க வேண்டும். அப்பொழுது நாம் செய்த பாவங்கள் அனைத்தும் விலகும் என்பது நம்பிக்கை. மேலும் நம் வாழ்வு மேலோங்கி வளர்ச்சி அடையும் என்பது ஐதீகம். இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுங்க. இதை மற்றவர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள், அவர்களும் பயனடையட்டும். எப்பவும் நாம் ஷேர் செய்யும் பொழுது நமக்கு ஒரு சந்தோஷமும் நிம்மதியும் ஏற்படுகிறது, புண்ணியமும் கிட்டும். மற்றும் நம்மளுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அடுத்த வீடியோவில் வேறு ஒரு தலைப்புடன் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.